உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஏதோ ஒரு விஷயம் நம்மளை இயக்குது, இயங்குறோம், கடவுள் போறோம் வரோம், நம்ம சாமி கும்பிட்றோம், எல்லாருமே எல்லாமே பண்றோம். அதை தாண்டி வேற ஏதோ ஒரு விஷயம் நம்மளை இயக்குது. இது என்னங்கிறத தான் அப்படியே உள்ள போக போக நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்காங்களே அப்படின்ட்டு தான் அப்புறம் அப்பா கிட்ட வந்தேன்.
ஸோ jothidam அப்படிங்கிறது கத்துக்கிறப்போ உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஸோ ஒரு நல்ல ஆசான் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதுவும் உங்களுடைய தந்தை வந்து தீர்த்து வச்சாரா?
நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஜோதிடத்துக்குள்ளதான் இருக்கும். இன்னைக்கு வந்து திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை எல்லாமே அந்த கிரகங்களோட பேர்ல தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம்.
ஸோ இப்போ ஒரு ஜோதிடராகவும் ஒரு நியூமராலஜிஸ்டாவும் மாறும்போது நீங்க அவருக்கு கொடுத்த ஃபர்ஸ்ட் அட்வைஸ் என்ன?
கோயில்ல போயிட்டு அவங்க பிரச்சனை தீருன்ட்டு போறாங்க. அதுக்கு அடுத்து நம்மளை நம்பி வராங்க, பிரச்சனை தீர்த்து வைப்பாங்க.
நியூமராலஜிங்கிறது அது ஒரு தனி சப்ஜெக்ட் எல்லாம் இல்லை, இது எல்லாமே ஒரு அங்கம் தான். அப்படின்றப்போ இந்த பிரபஞ்சத்துக்குள்ளதான் இது எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. ஒரு டயபெட்டிக் ப்ராப்ளம் வரணும் அப்படின்னா நீங்க அந்த அவரோட சார்ட், அவரோட ஹாரோஸ்கோப் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல என்ன ரிசல்ட் வருதோ அதே தான் நீங்க நம்பர்ல பார்க்கும்போது அதே ரிசல்ட் தான் வரும், மாத்திலாம் வராது. சனியோட இது இல்லாம ஒருத்தருக்கு திருமணம் நடந்திருக்காது அப்படின்னா என்னன்னா, கோச்சார சனி, that is இப்ப டிரான்சிட்ல இருக்கக்கூடிய சனியோட பார்வையில ஒருத்தரோட ஏழாம் அதிபதியோ இல்ல அவரோட கர்ணாதிபதியோட பார்வை அந்த ஏழாம் அதிபதிக்கு விழுந்தா மட்டும்தான் அன்னைக்கு மேரேஜ் நடந்திருக்கும் அவங்களுக்கு. சின்ன குழந்தை இருக்கு, சரியா படிக்க மாட்டேங்குது, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைன்னு வச்சுக்கிறோம். குழந்தையோட ஜாதகத்துல அதோட ரெண்டாம் இடத்துல, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல கோச்சார சனி எங்கெல்லாம் பாக்குதோ, அது எப்போ அந்த ரெண்டாம் இடத்தை பாக்குதோ படிக்காத குழந்தையும் படிக்க ஆரம்பிச்சிடும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். பல முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட இன்னைக்கு யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல numerologist Mahha Dan Shekar Raajha அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய பையன் அவங்களும் நம்ம கூட வந்திருக்காங்க. ஸோ நியூமராலஜி பத்தியும் ஜோதிடத்தை பத்தியும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கிறோம்.
பொதுவா நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நியூமராலஜி பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். ஸோ இப்போ வந்து உங்களுடைய பையனும் வந்து ஜோதிடமும் மற்றும் நியூமராலஜியும் ரெண்டும் சேர்ந்து தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்க ஆல்ரெடி நியூமராலஜில ஒரு பெரிய சாம்ராஜ்யம் படைச்சிருக்கீங்க. ஸோ நிறைய விஷயங்கள், நிறைய கிளைண்ட்ஸுக்கு வந்து நியூமராலஜி பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களோட பையனையும் அதே வழியில போகணும்னு நீங்க நினைச்சீங்களா, இல்ல அவராவே அதன் மேல ஈடுபாடு வந்ததா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இது பப்ளிக் உள்ள வரும் போதுட்டு நமக்கு விருப்பம் இருக்கு அப்படிங்கிறதையும் தாண்டி இறைவன் பர்மிஷன் கொடுக்கணும். இறைவன் பர்மிஷன் கொடுக்கணும். ஏன்னா நீங்க எல்லாரும் நினைக்கிற போல ஆசைக்காக நிறைய பேசலாம்.
நம்ம ஆசைகள் 1000 இருக்கும். நான் அதனால தான் சொல்லுவேன், எனக்கு இந்த கடவுள் பிடிக்குது அந்த கடவுள் பிடிக்குதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. உனக்கு கடவுள் பிடிக்கிறது இருக்கட்டும், கடவுளுக்கு உன்னை பிடிக்கணும்.
ம்.
அதனாலதான் நிறைய பேர் திருப்பதியோ சிவன் கோயில் எங்கே போனாலும் சில பேர் போயிட்டு கூட பார்க்காம வந்துருவாங்க. அது மாதிரி கைலாஷ் மலைக்கு போவாங்க, நான் போனேங்க என்னம்பாங்க, நீங்க போனீங்க, நீங்க போய் தரிசனம் பார்த்தீங்கன்னா பார்த்துருக்க முடியாது, காட்சியை பார்த்தீங்கன்னா பார்க்க முடியாது. அது மாதிரி இவர் வரணுங்கிறது நான் ஆசைப்படுறதுங்கிறத விட இவர் வரணுங்கிறத கடவுள் யோசனை பண்ணாதான், அவர் ஆசைப்பட்டாதான், அவர் நினைச்சாதான் வர முடியும்.
ம்.
ஆனா என்ன, இந்த வயசுல இவர் வருவாருன்றது மட்டும் தெரியும்.
ஓகே.
35 கடந்து 36 37 அப்பதான் இவர் வரணுங்கிறது அது மட்டும் தெரியும், அவ்வளவுதான்.
ம்.
அந்த வேலையோட சரி. அதற்காக நீ வந்துட்டு நீ அதை பண்ணு இது பண்ணு, நான் ஒன்றும் அதை ரொம்பலாம் ஃபோர்ஸ் பண்ணலை. அவர் பாட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தா திடீர்னு வந்துட்டு நான் திடீர்னு இதில் வரேன்னாரு. நீ இப்பதான் வரப்போறேன்னு தெரியும், ரைட்டு, நீ உனக்கு ஓகேவா, ஓகே சரி வா பண்ணு.
ம்.
ஏன்னா இப்போ நமக்கு தான் தெரியுமே, முன்கூட்டியே தெரியும் இந்த ஏஜில் அவர் வந்து தான் ஆகணும்.
ஆ.
ஆனால் அப்போ நான் சொல்லும் போகும்போது அதெல்லாம் சாரி டேடி, எனக்கு அந்த மாதிரி ஐடியாவே இல்லைன்னாரு.
ம்.
இப்போ ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னியா இல்லையா?
ஓகே.
அப்போ இல்லை எனக்கு சாரி, எனக்கு என் லைனே வேற என்ன.
ஓகே.
ஆ ரைட், சும்மா ஒரு இதுக்காக கேட்டு பார்த்தேன்.
ம்.
என்னப்பா சாரி உங்களோட வச்சுக்கங்க, என்ன பண்ண சந்தோஷம் என்ன அது மாதிரி அது கரெக்டாக.
<laughs>
பட் அதெல்லாம் அக்யூரேட் பண்ணிடுவேன்.
ம்.
இந்த காலகட்டம் இதுதாங்கிறது நிர்ணயிச்சேன் நான். அப்புறம் நிர்ணயிச்சேன் அவ்வளோதான் ஒழிய நிர்மாணம் பண்ணது அவர் தான், இறைவன் தான்.
ம்.
அது மாதிரி நினைச்சு கரெக்டாக அந்த ஏஜுக்குள்ள கரெக்டாக நான் வரணும்னு ஆசைப்படுறேன், வரலாமா. அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் நான் ஸ்டடி பண்ணிக்கிறேன், astrology ஸ்டடி பண்ணிக்கிறேன், உங்கள் ஃபார்ம் பண்ணி எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணி எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஸ்டடி பண்ணிட்டு வரும்போது அதில் ஏதோ ரிசர்ச் பண்ணுறேன், நிறைய பண்ணார், வந்துட்டார், இந்த ஃபீல்டு உள்ளே வந்துட்டார்.
ம். ஓகே. ஸோ அப்பா வந்து சொன்னாரு, நீங்க ஆல்ரெடி வந்து கேட்டப்ப எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது டாடி, ஸோ எனக்கு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இப்போ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நீங்க வந்து ஒரு ஜோதிடராகவும் நியூமராலஜிஸ்டாகவும் மாறி இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு அது மேல எப்படி ஈடுபாடு வந்தது? ஏதாவது ஒரு முக்கிய காரணம் இருக்கும்ல. ஸோ எனக்கு இந்த ஒரு விஷயம் கண்டிப்பா யூனிக்கா தெரிஞ்சது, இதை நம்மளும் கத்துக்கலாம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா எந்த ஒரு டைம் உங்களுக்கு தோணுச்சு அப்படி?
நிச்சயமா. அப்பா சொன்ன மாதிரி முதல்ல ஆரம்பத்துல அந்தந்த ஏஜ் காலகட்டம்னா நான் என்னோட பேக்ரவுண்ட் வந்து நான் இன்ஜினியரிங் படித்தேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா என்ன நான் என்னோட வேலைகளை நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே அதில் வரும்போது நமக்கு லைஃப்ல அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் வரும் இல்லையா?
ம்.
முதல்ல நம்ம இதெல்லாம் இருப்போம், ஸ்கூல் படித்தோம், காலேஜ், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது லைஃப் அனுபவங்கள் வரும்.
ம்.
சில விஷயம் ஏதோ ஒரு திரை போட்ட மாதிரியே இருந்தது.
ம்.
இதுக்கு பின்னாடி இது ஏன் இது முதல்ல என்ன ஈவெண்ட்ஸ் நடக்குதுங்கிறத கவனிக்க ஆரம்பிச்சேன். முதல்ல நமக்கு அன்றாட நடக்கிற ஈவெண்ட்ஸை கவனிக்க ஆரம்பிச்சேன்.
ம்.
இதுல எதெல்லாம் இது எதை வச்சு இயங்குதுங்கிறத முதல்ல அப்படியே ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சேன். எனக்கு பொதுவாகவே இந்த ரிசர்ச் பண்ணக்கூடிய மைண்ட் உண்டு.
ம். ம்.
எதையுமே கொஞ்சம் ஆராய்ஞ்சு அது என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடிய இது சின்ன வயசுல இருந்தே எனக்கு இந்த இது உண்டு. அப்படியே போனப்போ எனக்கு ஏதோ ஒரு விஷயம் நம்மளை இயக்குது, இயங்குறோம், கடவுள் போறோம் வரோம், நம்ம சாமி கும்பிட்றோம், எல்லாருமே எல்லாமே பண்றோம்.
ம்.
அதை தாண்டி வேற ஏதோ ஒரு விஷயம் நம்மளை இயக்குது, இது என்னங்கிறத அப்படியே உள்ள போக போக ரெண்டாவது நமக்கு ஒரு சின்ன சில விஷயங்கள் நடக்கும் போது தான் அது பின்னாடி நம்ம திரும்பி பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம பாட்டு பேசாம ஓடிட்டு இருப்போம்.
கண்டிப்பா. ம்.
ஒரு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வரணும், இல்லை ஏதோ ஒரு விஷயம் நமக்கு சரி, எல்லாரும் வந்து நார்மல் ஹியூமன் லைஃப்ல இருக்கிறவங்க தானே, எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை தாண்டி போகும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமா இதை கவனிக்க ஆரம்பிச்சேன்.
கண்டிப்பா. ம்.
அதுக்கப்புறம் அது உள்ள பிரயாணம் பண்ண ஆரம்பிச்சேன், அது உள்ள ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சேன். அப்புறம் ஓரளவுக்கு எல்லா jothidam எல்லாம் கொஞ்சம் எல்லாம் பார்த்துட்டே வரும்போது சொல்யூஷன்ஸ் அடுத்து நிறைய பேர் பரிகாரம் அந்த மாதிரி போறவங்களும் இருக்காங்க.
ம்.
நான் நிறைய விஷயம் அதுலயும் நான் அப்படியே ஒரு இது வரும்போது அடுத்துதான் சரி ஆஹா நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்காங்களே அப்படின்ட்டு தான் அப்புறம் அப்பா கிட்ட வந்தேன்.
ஓகே.
இதுக்கு எப்படி இதுக்கு என்ன சொல்யூஷன்ஸ் எடுக்கிறது, அப்புறம் நியூமராலஜி அப்படியே மெதுவாக இதில் வர ஆரம்பிச்சேன்.
ம்.
அப்பாட்ட எனக்கு நிறைய குரு இருக்காங்க, அதில் அப்பாவும் ஒரு பிரதான குரு. ஸோ நான் எனக்கு இதையும் எடுத்துக்கணும் அதையும் எடுத்துக்கணும், ஒரு பெஸ்ட் ஆஃப் இதுவாக வந்து கிளைண்ட்டுக்கு கொடுக்கணும், ஒரு நல்ல நம்மளை நம்பி வரவங்களுக்கு ஒரு சரியான சொல்யூஷனை நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நமக்கு அவங்களுக்கு கரெக்டான ஒரு கைடு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம்.
ம்.
அதுக்காக தான் நான் எல்லா விஷயமும் உள்ள அப்பா சொன்ன மாதிரி அதுல எல்லாம் சுத்தி அடிச்சுட்டு கொஞ்சம் அனுபவத்தையும் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதுல வந்திருக்கேன்.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ வந்து format numerology பத்தி உங்களுக்கு சந்தேகம் அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா அப்பாட்ட வந்து கேட்கலாம். எப்பனாலும் சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸரா கூடவே வந்து இருப்பாரு. ஸோ jothidam அப்படிங்கிறது கத்துக்கிறப்போ உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஸோ ஒரு நல்ல ஆசான் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதுவும் உங்களோட தந்தை வந்து தீர்த்து வச்சாரா, இல்ல உங்களோட சந்தேகங்களை நீங்க எப்படி பூர்த்தி பண்ணிக்கிட்டீங்க?
நிச்சயமா ஜோதிடம்ங்கிறது முதல்ல இப்ப நம்ம எல்லாருமே அன்றாடம் நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலே ஜோதிடத்துக்குள்ளதான் இருக்கும்.
ம்.
இப்போ வாரத்துல 7 நாள் நம்ம ஒன்றும் ஜோதிடத்தை விட்டு விலகியெல்லாம் இல்லை. நம்ம டெய்லி அன்றாடம் ஒரு கேலண்டரை டெய்லி நம்ம டேட் பார்க்கும்போது கூட நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலே நம்ம அதோட தான் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை எல்லாமே அந்த கிரகங்களோட பேர்ல தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
நம்ம போடுற ஷர்ட் கலர்ல இருந்து நம்ம கையில வச்சிருக்கிற கலர்ஸ், பென் எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு கிரகங்கள் தான் இயக்குது.
ம்.
அப்படின்றப்போ என்ன அப்படி ஒரு குருவை நான் இப்படி தேடிட்டு இருக்கும் போது தான் எனக்கு ஒரு குரு வந்து எனக்கு கிடைச்சாங்க. திருப்பூர் கோபாலகிருஷ்ணன் ஐயா.
ம்.
அந்த மாதிரி எனக்கு நிறைய குருமார்கள் எனக்கு அவங்களோட வழிகாட்டுதல் தான். கொஞ்சம் கொஞ்சமா நான் வந்து அவங்கள்ட்ட எல்லாம் அவங்க கொடுத்த ஒரு இதுதான் எனக்கு ஊக்கம் தான்.
ம்.
ஜோதிடத்தில் உள்ள சந்தேகங்கள் அவங்கள்ட்ட எல்லாம் படிச்சு அப்புறம் நிறைய அனுபவம். இதுல படிக்கிறத விட முக்கியமானது என்ன அப்படின்னா அனுபவம் தான்.
ம். ம்.
அந்த அனுபவம் வீட்டிலேயே இருக்கு. எப்படி ஒரு விஷயத்தை அணுகணும், எப்படி வந்து நம்ம, ஏன்னா இன்னைக்கு வந்து இப்போ ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த லைஃப் ஸ்டைலே முதல்ல இன்னைக்கு நிறைய பேருக்கு கிடையாது.
ஓகே. ம்.
அன்னைக்கு இருந்த பணப்புழக்கமோ இல்லை அன்னைக்கு இருந்த ஒரு மன அமைதியோ இன்னைக்கு யாருக்கும் கிடையாது. இன்னைக்கு ரொம்ப ஃபாஸ்டா போய்கிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னைக்கு அதுக்கேற்ற ப்ராப்ளம்ஸ் இருக்கு. எந்த அளவுக்கு மனுஷன் ஃபாஸ்டா ஓடுறானோ அந்த அளவுக்கான ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கேற்ற சொல்யூஷன்ஸ் நம்ம எடுக்கணும். அப்போ அது நம்ம ஒரு ரூட்ல போனா பத்தாது, நம்ம பல ரூட்டை தேர்ந்தெடுக்க வேண்டியது இருக்கு.
ஓகே. ம்.
அதனால என்ன கேட்டா நம்ம வாழ்நாள் ஃபுல்லா படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இதுல நான் வந்து படிச்சுட்டேன், படிச்சு முடிச்சுட்டேன் அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம்.
நானும் தினம் தினம் அனுதினமும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அனுபவத்தை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் டெய்லி என்னால வந்து அனுபவத்தை என்னால எடுத்துக்க முடியுது.
ஓகே.
அந்த அனுபவத்தை எடுத்து தான் திருப்பி நான் அதை வர்ற கிளைண்ட்டுக்கு ஒரு பர்ஃபெக்ட், அதாவது ரைட் சொல்யூஷனாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என்னை பொறுத்த மட்டும் என்னன்னா, நம்மளை நம்பி வர கிளைண்ட்டுக்கு நம்மளால முடிஞ்ச கரெக்ட் சொல்யூஷனை கொடுக்கணும். ஏன்னா அவங்க லைஃபையே இது பண்ணிட்டு வர்றாங்க.
ஓகே.
சார் அடுத்து நான் இதை செய்யலாமா, ஏன்னா ரொம்ப சில முக்கியமான டிசிஷன்லாம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு சார் இது என்ன ஆப்ரேட் பண்ணலாமா வேண்டாமா, ஏன்னா டாக்டர் இப்படி சொல்றாங்களே, இவங்க என்ன பிழைப்பாங்களா எப்படி அப்படிங்கிற டிசிஷன்லாம் வரும்.
ம்.
நம்ம அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து கடவுள் மாதிரி அவங்கள பொறுத்த மட்டும் அந்த இடத்துல நம்ம கொடுக்குற அந்த சொல்யூஷன் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கணும்.
ம். ம்.
அப்போ நம்ம முதல்ல அதுக்கு தயாரா இருக்கணும்.
கண்டிப்பா.
நம்ம அதுக்கு தயாரா இருந்தால் தான் அவங்களுக்கு சொல்யூஷன்ஸ் கொடுக்க முடியும். ஸோ அந்த இடத்துல நம்மளை நம்ம பொருத்திக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம தகுதியானவங்களை நம்மளை நம்ம வளர்த்துக்கணும் முதல்ல. ஸோ அதை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கிறேன்.
ஓகே. இப்போ உங்க பையன் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
அதில் ஒரு Gold medalist.
Okay. So first of all congratulations. ஒரு இன்ஜினியரிங் படிச்ச கிராஜுவேட் அப்படின்னா ஒரு நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே. சில பேர் இன்ஜினியரிங் படிச்சு ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஸோ இப்போ ஒரு ஜோதிடராகவும் ஒரு நியூமராலஜிஸ்டாவும் மாறும்போது நீங்க அவருக்கு கொடுத்த ஃபர்ஸ்ட் அட்வைஸ் என்ன?
அதான் நம்மளை தேடி வராங்க. அந்த தேடி வரும்போது கோயிலில் போயிட்டு அவங்க பிரச்சனை தீருன்ட்டு போகிறாங்க. அதுக்கு அடுத்து நம்மளை நம்பி வராங்க, பிரச்சனை தீர்த்து வைப்பாங்க. அப்போ நாம் வந்துட்டு ஆத்மாத்மாக உண்மையாக நேர்மையாக அதை நாம் கடைப்பிடிக்கணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாம் இருக்கணும், அப்புறமா கடைப்பிடிக்கணும். அதுக்கு பிரத்தியா இருக்கு, அதை நம்ம வழி நடத்தணும். இந்த எக்ஸாமில் நாம் பாஸ் ஆனாதான் கடவுள் நம்மளை வந்துட்டு கரெக்டாக இதை செய்ய பர்மிஷன் கொடுப்பார், அலோவ் பண்ண வைப்பார். அவர் அப்பப்போ டெஸ்ட் வைப்பார், அப்பப்போ எக்ஸாம் பண்ணிக்கிட்டே இருப்பார். நாம் அது எக்ஸாம்லலாம் இருக்கணும் நம்ம.
ம்.
ஸோ அதனால் அதில் நான் அவர் வைக்கிற எக்ஸாமில் நிறைய பாஸ் ஆகிட்டே இருக்கிறேன்.
ஓகே.
அதனால் நீ ஆகணும். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு ஒரு தடவை ஆனால் இப்போ பிஏ கூட ஒன்று தான், இன்ஜினியரிங் கூட ஒன்று தான். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு எம்ஏ போனால் இன்னொரு ரெண்டு.
ம்.
இது அப்படி கிடையாது. அப்பப்போ எக்ஸாம் வச்சுக்கிட்டே இருப்பார். அது டெய்லி கூட நடக்கலாம், ஒவ்வொரு கிளைண்ட்டுக்காக இருக்கலாம், வீக்லி ஒன்ஸ் இருக்கலாம். ஸோ அது நான் அந்த நிலையெல்லாம் தாண்டிட்டேன்னு வைங்களேன். அதனால் ரொம்ப அவசியமான ஒரு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி அட்வைஸ் எல்லாம் நிறைய அவசியமானது, நீ தெரிஞ்சுக்கிறணும், இதை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லி தெரியும்.
Okay sir. இப்போ jothidam அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தருடைய ஜாதகம், இப்ப பிறந்த நேரம், ஸோ பிறந்த இடம், ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி வந்து அவரு இந்த ராசி இந்த லக்னத்துல இருக்காரு, ஸோ இவருக்கு ஜாதகத்துல கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து அவருக்கு தோஷங்கள், நிவர்த்திகள், பரிகாரங்கள் இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஒரு numerologist அப்படின்னா ஸோ இந்த நம்பர்ல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இந்த நம்பர்ல இதை செய்யுங்க, உங்களுடைய பேருடைய கூட்டு எண், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ ரெண்டையும் உங்களால கனெக்ட் பண்ண முடியுதா, இல்ல ரெண்டுக்குமே தனித்தனியான விஷயங்கள் பார்க்க முடியுதா உங்களால?
இது எப்படின்னாம்மா, இப்போ நீங்க கேட்ட மாதிரி இப்போ ஜோதிடம்குள்ள எல்லாமே ஒரு அங்கம் தான்.
ம்.
நியூமராலஜிங்கிறது அது ஒரு தனி சப்ஜெக்ட் எல்லாம் இல்லை, இது எல்லாமே ஒரு அங்கம் தான். அப்படின்றப்போ இந்த பிரபஞ்சத்துக்குள்ளதான் இது எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. நீங்க இதுல எடுத்து அதுல இப்போ ஒருத்தரோட ஜாதக கணிப்பு அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவருக்கு வந்து ஒரு பிளட் சுகர் அவருக்கு வரணும், ஒரு டயபெட்டிக் ப்ராப்ளம் வரணும் அப்படின்னா நீங்க அந்த அவரோட சார்ட், அவரோட ஹாரோஸ்கோப் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல என்ன ரிசல்ட் வருதோ அதே தான் நீங்க நம்பர்ல பார்க்கும்போது அதே ரிசல்ட் தான் வரும், மாத்திலாம் வராது.
ஆ.
அதுல மாத்தி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப அது பிரபஞ்சத்தோட சேர்ந்து தான், அது ஒத்திசையில தான் அது இயங்குது.
ம்.
அப்படின்றப்போ நம்ம இதுல என்னெல்லாம் எடுக்கிறோமோ அந்த ரிசல்ட் இதுலயே இருக்கும்.
ம்.
இதுல எதெல்லாம் கண்ணில் படலையோ அது சம்டைம்ஸ் எங்களுக்கு நியூமராலஜில காமிச்சு கொடுத்துரும்.
ம்.
அந்த நம்பர் காம்பினேஷன்ல எதெல்லாம் அது ஏன்னா இதுல காமிக்க கூடாதுன்றது இல்லை, எதுக்குமே வந்து அதுக்கு ஒரு எல்லை இருக்கும் இல்லையா, அந்த எல்லை வரைக்கும் போவோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் அதுல மிஸ் ஆகிற விஷயம் இதுல எங்களுக்கு காமிக்கும், இல்ல அதுல இல்லாத விஷயம் இதுல எங்களுக்கு காமிச்சிரும்.
ம்.
சில பேருக்கு சொல்யூஷன்ஸ் அதுல எடுக்க முடியாது, இதுல ஈஸியா எடுத்துருவோம்.
ம்.
ஏன்னா அதுதான் நான் சொன்ன மாதிரி எவ்வளோக்களவு நம்ம அந்த 100% 100% அந்த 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 அவங்களுக்கு அந்த சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சி தான் இது. அப்போ இதுல இல்லையா அதுல எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தான்.
ம்.
அதனால இது ஒண்ணுத்துக்கு ஒண்ணு ரிலேட்டட் தானே தவிர இதுக்கு தனிச்சையெல்லாம் இயங்காது. நான் அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
நார்மலா எல்லாருக்கும் வந்து கல்யாணம் நடக்குது.
ம்.
நம்ம எல்லாருமே பொதுவா பாத்துக்கிறது என்ன, குரு பலன் வந்துருச்சா அப்படின்னு கேட்பாங்க.
ம். கண்டிப்பா.
இது பொதுவா எல்லா ஜோதிடரும் இல்ல வீட்லயே இப்ப குரு பலன் வந்துருச்சா, பையனுக்கு பொண்ணு பார்க்கலாம் இல்ல பொண்ணுக்கு பையன் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வீட்டுல அந்த பேச்சு.
ம். சோ நல்லது நடக்கும் அப்படின்னு தானே நினைக்கிறாங்க.
ஆமா ஆமா, எல்லாத்துக்குமே குருவை வந்து பிடிச்சுப்பாங்க நம்ம ஆட்கள். இப்ப கூட குரு பயிற்சி வரப்போறது.
ம்.
ஸோ இப்போவே பேச ஆரம்பிச்சிடும். இப்போ நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு பார்க்குற விஷயத்துக்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. குரு பயிற்சி வரட்டும் அப்புறம் பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க.
கண்டிப்பா. ம்.
நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு பக்கம் இருந்தாலுமே, ஆனா ரிசர்ச் படி பார்த்தோம் அப்படின்னா என்னோட ஆய்வுல என்னன்னா சனியோட இது இல்லாம ஒருத்தருக்கு திருமணம் நடந்திருக்காது. அப்படின்னா என்னன்னா கோச்சார சனி, that is இப்ப டிரான்சிட்ல இருக்கக்கூடிய சனியோட பார்வையில ஒருத்தரோட 7ஆம் அதிபதியோ இல்ல அவரோட கர்ணாதிபதியோட பார்வை அந்த 7ஆம் அதிபதிக்கு விழுந்தா மட்டும்தான் அன்னைக்கு மேரேஜ் நடந்திருக்கும் அவங்களுக்கு.
ம். ஓகே.
அதுல மாத்தி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு வேளை எங்கேயா மிஸ் ஆயிருந்ததுன்னா அந்த கல்யாணம் ஒரு சரியான இதுக்கு போகாது, சரியான பாதையில போகாது.
ஓகே.
ரைட். இது ஒரு
அப்ப நீங்க சொன்னபடி பார்த்தா அப்ப கல்யாணத்துக்கு வந்து குரு முக்கியம் கிடையாது, சனீஸ்வரர் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
நிச்சயமா எல்லாத்துக்கும் சனீஸ்வரர் தான் முக்கியம்.
ஓகே.
ஆனா ஏன்னா அவர் தான் கர்மக்காரகன்னு நம்ம சொல்றோம், அவர் தான் ரொம்ப முக்கியம்.
ம்.
நீங்க அதுக்கு மட்டும் இல்ல, ஒரு குழந்தை இருக்கு, சரியாவே படிக்க மாட்டேங்குது, ஒரு சின்ன குழந்தை இருக்கு, சரியா படிக்க மாட்டேங்குது, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைன்னு வச்சுக்கிறோம்.
ம்.
அந்த பிறந்த குழந்தை, அந்த குழந்தையோட ஜாதகத்துல அதோட 2ஆம் இடத்துல, லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல கோச்சார சனி எங்கெல்லாம் பாக்குதோ, அது எப்போ அந்த 2ஆம் இடத்தை பாக்குதோ படிக்காத குழந்தையும் படிக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ஓ.
நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இதை ஒரு சுமாரா படிக்கிற ஒரு குழந்தை அதோட 2ஆம் இடம் தான் அதோட அந்த கல்வி ஸ்தானம்னு சொல்றக்கூடியது.
ம்.
கோச்சார சனியோட பார்வை அந்த 2ஆம் இடத்துக்கு பட்டுச்சுன்னா படிக்காத குழந்தையும் படிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இது வெறும் கல்யாணத்துக்கு மட்டும் இல்ல, ஒருத்தர் தொழில் ஆரம்பிக்கிறதும் சனியோட பார்வை வேணும், ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கணும்னா வேணும், குழந்தை கிடைக்கணும்னா வேணும்.
ஓகே. ம்.
ஆனா நம்ம எல்லாரும் சேர்ந்து சனியை ஏதோ ஒதுக்குற மாதிரி ஒதுக்கி வச்சுட்டோம் அந்த பிளானட்டை.
ஓகே.
பட் அவர் ரொம்ப முக்கியமானவர், நம்ம வாழ்க்கையோட எல்லா தேவைக்கும் அவர் தான் முக்கியமான, அவரோட பார்வை தான் இது எல்லாத்தையும் இயக்குது. இது தெரியாமலே நம்ம எல்லாரும் வந்து குருவை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
குருவும் தேவைதான். பட் இவரோட இது எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, இப்படி நடக்கிற இந்த ஈவெண்ட்டை இப்போ நிறைய பேர் அப்பாவோட கிளைண்ட் வர்றாங்க, அப்பா வந்து மேரேஜ் டேட் கொடுத்துட்றாங்க, வெட்டிங் டேட் கொடுத்துட்றாங்க.
ம்.
நான் நிறைய முறை அந்த ரிசர்ச் எடுத்து பார்த்திருக்கேன். இவ அப்பா கொடுத்துருக்க டேட்டை எடுத்து போய் எக்ஸாக்டா மேட்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இப்ப நான் சொன்ன ரூல் அதுல வரும்.
ஓகே.
அஸ்ட்ராலஜிக்கலி பாத்தீங்க அப்படின்னா அந்த கோச்சார சனியோட பார்வை பாத்தீங்கன்னா அவங்களோட ஏழாம் அதிபதிக்கோ இல்ல அவங்களோட கர்ணாதிபதிக்கோ கண்டிப்பா விழுந்திருக்கும்.
ம்.
அப்புறம் எப்படி இது சேர்ந்து இயங்குது? எல்லாமே பிரபஞ்சம் தான், இதுக்கு கீழே இயங்குது.
ஓகே.
அப்ப இவங்க கொடுக்கறதும் அதுவும் மேட்ச் ஆகுது. இதுல எங்கேயுமே இதுல ஏதாவது சப்போஸ் இதுல ஏதாவது எரர் இருந்ததுன்னா அப்ப நான் சொன்ன ரூல் தப்பா இருக்கணும், இல்ல ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகணும் இல்லையா?
ம். ஓகே.
இது நிறைய முறை இது மாதிரி ஆச்சரியப்படுற விஷயம் நிறைய நடந்திருக்கு எனக்கு.
ஓ.
ஏன்னா இது ஒரு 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 விஷயத்தோட மதிப்பு வந்து எப்போ நமக்கு தெரியும் அப்படின்னா இன்னொரு விஷயத்த கூட கம்பேர் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும்.
ம். ம்.
அதோட சேர்ந்து அதுல ஓ இதுல இப்படி இப்படி நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க போதான் இதோட வேல்யூ நமக்கு என்னன்னு தெரியும். அப்போ இந்த நம்பர்ஸ்ல எவ்வளவோ விளையாட்டு இருக்கு, அதுதான் அப்பா பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. ஒரு ஜாதகம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் தோஷம் இருந்துச்சு அப்படின்னா, நாகதோஷம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருமண தடை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கு நிறைய பரிகாரங்களும் வந்து ஒரு ஜோதிடரா வந்து நிறைய பரிகாரங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்தலத்துக்கு போங்க, அதற்கான பரிகாரங்கள் செய்யுங்க, திருமண தடைக்கு வந்து நிறைய அந்த பூஜைகள் எல்லாம் செய்யணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஒரு நியூமராலஜிஸ்ட்ல அது ஜோதிடத்துல இப்போ தோஷங்கள் இருந்தது அப்படின்னா நியூமராலஜி மூலியமா அதற்கு பரிகாரம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா உண்டு. ஏன்னா வந்துட்டு இப்போ இதுக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் சித்தர் கர்கர் அப்படிங்கிறவர் தான் அந்த எண் கணிதத்தை கண்டுபிடித்தது.
ம்.
இந்த அஸ்ட்ராலஜில மட்டும்தான் வந்து பரிகாரம் இருக்கு, நியூமராலஜில இருக்கா அப்படிங்கிறது கொஸ்டினுக்கு வந்துட்டு அதெல்லாம் இருக்கு.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி இந்த சொல்யூஷன் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கங்கெல்லாம் அதுக்கு வந்து பவர் இருக்கும்.
ம்.
இங்க எண் கணிதத்துக்கும் பவர் இருக்கு. அப்படி எப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிறது இருக்கு. சில பத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும், நாக தோஷம் இருக்கும். எல்லாமே அல்டிமேட்டா பார்த்துட்டாக்கா எங்களுக்கு டேட்டை எடுத்துருவோம். அந்த டேட்டு ஃபேட்டு நடுவில் date month year fate 4 calculate பண்ணாக்கா இன்னென்ன டேட்டுக்கு இந்த நம்பர் இருந்ததுனாக்கா இது தோஷம். இப்போ உதாரணம் பிறந்த தேதி 7, விதி எண் 7 இருக்கு, இது ஜென்ம தோஷம். அஸ்ட்ராலஜியில் என்ன சொல்றாங்களோ அப்படியே நம்ம இதுல சொல்லணும்னு இருக்காது. அந்த ரூட்டே வேற, இந்த ரூட்டே என்னுடைய ஃபார்மேட் நியூமராலஜிங்கிற கான்செப்டே வேற.
ம்.
அப்போ 8 தேதி 8 விதி எண் 8, இது 2 இருந்ததுனாக்கா இது ஜென்ம தோஷம். தேதி 6 விதி எண் 6 ஜென்ம தோஷம். தேதி 2 விதி எண் 2 ஜென்ம தோஷம். இதிலே ஜென்ம தோஷத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஜென்ம தோஷத்தோட இருக்குதா, முன்னோர்களுடைய சாபம் அப்படிங்கிறது அதுக்கும் உள்ளேயும் உள்ள வருதா?
ம்.
ஏன்னா சில பேருடைய முன்னோர்களுடைய ஜெனட்டிக் ப்ராப்ளம் உள்ள வந்துருச்சுன்னா கூட இந்த தோஷத்தில் வந்து கனெக்ட் ஆயிடும்.
ம்.
ஸோ அப்போ இந்த தோஷத்தோட கனெக்ட் ஆகும்போது இவங்களுக்கு இந்த காரியத்துக்கு இந்த இதுக்கு செஞ்சாக்கா கோயிலில் போயிட்டு இவங்க ஒன்றும் இல்லை, கோயிலில் போய் பரிகாரங்கிற மீன்ஸ் வந்துட்டு எந்த கடவுளும் எனக்கு அதை கொண்டா இதை கொண்டான்னா கேட்காது. ஆனா த்ரூ ஏதோ ஒரு பொருள் மூலியமா அதை அவங்க தொடர்ந்து செஞ்சாங்கனாக்கா அந்த பரிகாரம் அதுல இருந்து வெளிப்படும். இப்போ உதாரணம் ஆஞ்சநேயர்.
ம். ம்.
ஆஞ்சநேயருங்கிறது வெண்ணெயை கொண்டு போக சொல்லுவேன்.
ம்.
வெண்ணெய்ங்கிறது உருகிறது. நீங்க அங்க கொண்டு போய் வெறும் வெண்ணெயா சாத்துனீங்கன்னாக்கா அந்த வெண்ணெய் எப்படி உருகுமோ இவன் பிரச்சனையும் உருகும்.
ம்.
அது ஒரு சில விஷயத்துக்கு. இப்ப சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு நீண்ட நாளா வந்துட்டு திருமண தோஷம்னு ஒண்ணு இருக்கும்.
ம்.
அப்போ அடிப்பிரதர்ஷனம் பண்ணணும்.
ம்.
இந்த அடிப்பிரதர்ஷனம்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்துட்டு அதுலயும் சில விஷயம் இருக்கும்.
ம்.
இந்த அடி பிரதர்ஷனத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டெப்புக்கு இன்னொரு ஸ்டெப்பு இன்னொரு ஸ்டெப் மாறி மாறி வரும்போது இவங்க பிரச்சனையை வந்துட்டு அது வந்து இந்த நாகதோஷன்ற பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து அடி பிரதர்ஷனம்.
ம்.
ஏன்னா நாகம் அப்படிதானே போகும், அதான் அடி பிரதர்ஷனம்.
ஓகே. ஓகே. சோ இந்த மாதிரியான பரிகாரங்கள் வந்து
ஆமா, இது இப்படிதான் எண்கள் மூலியமா கொண்டு போயிருவேன். இப்போ ஆஞ்சநேயர் பிறந்தது சுழல் வள கிரிவலம் அப்படின்னு அது ஒரு பிரதோஷம், அது ஒரு இதுதான்.
ம்.
அஞ்சனா தேவி அம்மா ஆஞ்சநேயருக்கு தவம் இருந்து தான் பிறந்தது.
ம்.
ஆஞ்சநேயர் வந்துட்டு பெருமாளுக்கு உகந்ததுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனா அவர் வந்து வேண்டுதல் பண்ணி வந்து திருவண்ணாமலையில கிரிவலத்துல அஞ்சனா தேவி அம்மா சுழல்வள கிரிவலம் நடந்து 6 மாசம் நடந்தாங்க.
ஓகே.
அந்த சுழல்வள கிரிவலம் வந்துன்னா இப்படி நிற்பாங்க, அப்படி சுத்துவாங்க, திருப்பி நிற்பாங்க, அப்படி சுத்துவாங்க, நிற்பாங்க, சுத்துவாங்க.
ம்.
அதான் சுழல்வள கிரிவலம்.
ஓகே.
அப்படி சுத்தி தான் ஆஞ்சநேயர் வேண்டுதல் பண்ணி தான் பிறந்தார். அதனாலதான் வந்துட்டு ஆஞ்சநேயனுடைய பவர் என்னங்கிறது அவருக்கு தெரியாதுன்னு சொல்றது அர்த்தம் என்னன்னா, அது பெருமாளுடைய பவரு, சிவனுடைய பவர், ரெண்டு பேர் பவர். ஒருத்தர் பவர் இருந்தாலே
ம். கண்டிப்பா.
அவ்வளோ பவர் இருக்கும். அதனாலதான் அவருக்கு அவர் பவர் என்னங்கிறது இவங்க ரெண்டு பேர் பவர் அவர்கிட்ட இருக்கு.
ஓகே.
ஸோ அது ஒரு பார்ட்டு. அப்போ வழிகள் என்னங்கிறது, அப்போ நாகதோஷன்றது வந்துட்டு அங்க பிரதர்ஷனம்.
ம்.
நீங்க அதையும் போங்க. அல்டிமேட்டா உங்க தேதிக்கு உங்க பேரு சரியாக இருந்து அந்த பேரை நீங்க எழுதுனாதான் தோஷம் விலகும்.
ம்.
இதையும் செஞ்சுட்டு நீங்க அதை அந்த அந்த அடிப்பிரதர்ஷனம் பண்ணாதான் அந்த தோஷமும் விலகும்.
ஓகே.
இல்லைனாக்கா நீங்க ஒரு 2 வருஷத்துக்கு 4 வருஷம் இருந்தா கூட கல்யாணம் ஆயிரும்.
ம்.
ஆனா அந்த கல்யாணம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை வந்துட்டு டிஸ்டர்ப் ஆயிரும்.
ஆ.
இந்த தோஷத்தை கழிச்சாதான் சரியா வரும். அப்போ பேரையும் மாத்தி பேரை எழுதணும்.
ம்.
பேரை எழுதுனாதான் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
அந்த பேரை எழுதும்போது அந்த பவர் வந்துட்டு அவங்களுக்கு உள்ள பாடிக்குள்ள ஏறுறது வந்துட்டு டிஃப்ரென்சிட்டியே தேவ ஃபீல் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் நல்லாவே.
ஓகே.
இந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று சொல்லுவோம். ஒன்று அடி பிரதர்ஷனம், அங்க பிரதர்ஷனம், அடி பிரதர்ஷனம், அங்க பிரதர்ஷனம் பண்றது ஜென்ம தோஷத்துக்கு அங்க பிரதர்ஷனம்.
ம். ஓகே.
இந்த மாதிரி நாகதோஷத்துக்கு அடி பிரதர்ஷனம், செவ்வாய் தோஷத்துக்கு வந்துட்டு அதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு மண்டலத்துக்கு ஒரு நாளைக்கு வந்துட்டு 48 சுத்து ஒரு மண்டலத்துக்கு சுத்தணும்.
ம். ம்.
அது வந்து ஆர்டினரியா சுத்தலாம். இப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்கு. ஆனா பரிகாரன்றது இவ்வளவுதான். இதை தாண்டி இதை கொண்டு போயிட்டு சில பழங்கள்லாம் இருக்கும், சில பொருள் இருக்கும். அதை கொண்டு போனா அது மூலியமா வெளியேறும்.
ம்.